கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மாட்டு சந்தை. இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெறும். காலையிலே வந்து ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து ஹெச்எப் மாடுல சினை மாடுங்க நிறைய வரும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க, இந்த வாரம் எப்படி மாடுங்க வந்திருக்கு அப்படின்னுட்டு. பெஸ்ட்டான சந்தை தான், நல்லா மாடுங்க வரும். ஸோ நல்லா தெளிவாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம். விலையெல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே தான். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடு நல்லாயிருக்கும், விலையும் அந்த மாதிரி இருக்கும். So good morning, good morning, hi. வரும் நிறைய மாடுங்க, பெரிய பெரிய மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வரும். ஏன்னா பெரிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். பெரிய மாடுன்றதை விட நல்லா கறவை கிடைக்கும் இந்த சந்தையில். நல்லா டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய மாடுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு முப்பது லிட்டரு அந்த மாதிரி வந்து கறவை கிடைக்குங்க. பதினஞ்சு கிலோலாம் எதுவும் கறக்காது, பதினஞ்சுக்கு மேலே தான். Good morning, good morning bro. Good morning bro, good morning. So விலையெல்லாம் இங்கே இருக்கிறது எல்லாமே ஹை ரேட்டு தான். கர்நாடகா சிந்தாமணின்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் எல்லாம் கிடைக்காது. ஆனால் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பத்தாயிரம்லாம் சொல்கிறாங்க மாடு. விற்கிதுங்க. வாங்குறது உங்களோட இது, பிடிச்சா வாங்கிட்டு போகலாம், இல்லையா வந்து பார்த்துட்டு போகலாம்.
Hi bro, hi bro, hi bro. Good morning, good morning, good morning. எல்லாமே வந்து சினை மாடு தான் இந்த சைடு. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு குட்டி மாடு வரும். ஸோ அதை விட்டீங்கெல்லாம் சினை மாடு வந்து அதிகமாக இருக்கும். அதே புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து சந்தை வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். சந்தை நிலவரம் எப்படி போகுது, ஸோ எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் நிறைய சந்தை வீடியோஸ் எல்லாம் நம்ம எடுத்து போடுவோம். அது எல்லாமே ரேட்டோட தான் போடுவோம். நீங்கள் வாங்குறீங்க இல்லை விற்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ லேக் அப்புறம் அந்த சைடு இருக்க ஒரு மேக்ஸிமம் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றரை லட்சம், ஒன்று அறுபது, ஒன்று எழுபது, ரெண்டு லட்சம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு சில மாடு உங்களுக்கு வந்து கேட்குறேன் ரேட்டு. இப்போ காலையில் டைம் ஸோ எது கேட்குறதுன்னு இருக்கும். ஏன்னா காலையில் டைம் கொஞ்சம் வியாபாரம் இதாக இருக்கும். ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து ஃப்ரீயாக ரேட்டை வந்து கேட்க முடியும். ஏன்னா அப்போ தான் ஓரளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. இந்த காலையில் டைம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக போகும் சந்தை வியாபாரம். ஏன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒரு சைடு ஒரு மூணு மாடு வாங்கலாம். பத்து பத்து லிட்டர் கறந்தாலே ஒரு முப்பது லிட்டர் கறக்கும். அவங்களோ அவங்களோட விருப்பம் தான். இது ஒரே மாடு உங்களுக்கு வந்து இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டரும் கறக்கும்.
ಅದೇ ಕಡ್ಮಿಷ
அதான் இன்னொரு இருபதுனா இருபத்தஞ்சுனா விலை இப்போ தான் இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த விலை தான் போயிட்டு இருக்கா, ஒன்றும் புரியல. நல்லா மாடு வருது. சிவாஜி ஹெச்எப் ஜெர்சின்னு சொல்லுவாங்க, சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க, ரெட் அண்ட் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆளுக்கு ஒரு பேர். அதெல்லாம் இல்லை இப்போ தான் வருது பாருங்க மாடுங்க. எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க இங்கே.
ಕೊಡ್ತೀನಿ ಹೇಳೋಣ, ಹಂಗೆಲ್ಲ ಆಗಲ್ಲ.
எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக வந்து பார்த்துட்டு தான் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரே வர மாட்டேது ரீசெண்டாக. ஏய் வண்டி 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 வண்டி
ஆமா, ரெண்டு செனை தான். சாமி காசு கொடுத்தானே, இல்லைன்னா உள்ளதான் போகணும்.
ಹೇಳಣ್ಣ,
நான் இன்னும் ஒரு அஞ்சு ரூபா கொடு. ரெண்டு மாதம் ஐயாயிரம் ஒன்று
ಎಷ್ಟು ಹೇಳ ಆಮೇಲೆ ಯಾ ಕೊಡ್ತೀನಿ ಹೇಳಣ್ಣ.
கொடுக்குறியா போகடா உள்ள?
ಅಣ್ಣ ಇಲ್ಲಣ್ಣ, ಹಂಗೆಲ್ಲ ಆಗಲ್ಲ ಜಾಸ್ತಿ. ಐವತ್ತು ಸಾವಿರ ಎಲ್ಲಿ ನಾವೇನು ಏ ಕಲ್ಕೊಂಡಪ್ಪ, ನಾವು ಅರೆ
నువ్వు ఇచ్చే చెప్పిన లాస్ట్ ఏంటికి నువ్వు ఎంతనా ఉన్నాయి నువ్వు
ನೀರು
சாமி காசு கொடு. குடுனா கும்பிட்டு குடுனா போட்டு இழுத்துன்னு கிடக்காதெல்லாம் உள்ளதான் போன கும்பிட்டு குடுறா.
ಕೊಡ್ತೀನಿ ಹೇಳಣ್ಣ, ಕೊಡ್ತೀನಿ ಹೇಳಣ್ಣ, ಕೊಡ್ತೀನಿ ಹೇಳಣ್ಣ, ಹೇಳಣ್ಣ.
எவ்வளவுனா விற்கிற மாடு? ஆனா அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. நான் பண்ண வாங்கிட்டேன்னா என்ன பண்ணிட்டு போயிட்டு அதுக்கு மனத்துக்கு மரியாதை இல்ல. குடுனா போட்டான்.
ಅದೊಟ್ಟು
போன் நம்பர் சொல்லலாம். Phone number phone number phone number சொல்லலாம்.
ಹಾಂ, ಅದೊಟ್ಟು ಇಸ್ಪೆಟ್ಟು ಅಂತ ನಮ್ಮ ಬೋಲ್ಟ್ ಅಣ್ಣ ರೇಟ್ ಹೇಳಣ್ಣಪ್ಪ.
நீ சொல்ல போன் நம்பர் டபுள் நைன்.
இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க போல ரெண்டும். எத்தனை ஈத்துன்னு தெரியல. ரேட்டாக ப்ரோ, இங்கே ரேட்டை கேட்டாலே கொஞ்சம் பயந்துடுவீங்க, அந்த அளவுக்கு ரேட்டு இருக்குது. அவங்க அவங்க விருப்பம் தான் எங்கே வாங்குறது. உங்களுக்கு வந்து இங்கே ப்ரீட் நல்லாயிருக்கும், ஸோ ரேட்டும் கொஞ்சம் கூட வரும். அவங்களுக்கு வந்து மாடுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க எல்லா சந்தையிலும் அவ்வளோதான். ரேட்டு கேட்குறேன். இப்போ காலையில் கொஞ்சம் விறுவிறுப்பாக சந்தை போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ரேட்டு கேட்க முடிய மாட்டேது. ஏன்னா வந்து மாடு இப்போ இறக்கிருக்க, நம்ம போனோடனே ரேட்டு கேட்டால் அது நல்லா இருக்காது.
చెప్ప ఏ నువ్వు ఎంత చూసుకున్నా నేను
மேக்ஸிமம் எண்பது ரூபாயிலேருந்து எடுக்கலாம் ப்ரோ. இந்த சந்தையில் எண்பது ரூபாயிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு நல்ல மாடு வாங்கலாம். அதுக்கு இல்லைன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ரீடில் வராது.
ఏ లేదు, వచ్చింది కలుపుకునేది.
ఏం చూస్తావు? లేదు అಣ್ಣ, ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಆಗಲ್ಲ. లేదు లేదు ಬಂದಿಲ್ಲ ಅಣ್ಣ, ನಮಗೂ ಜಾಸ್ತಿ. మరి నువ్వు దాని దగ్గర అమ్మేస్తున్నా ఇదే నాకు నాకు ఏం పని వాళ్ళ.
வணக்கம் ப்ரோ, வரலையா சந்தைக்கு? உங்கள் தம்பி யாரும் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வரலையா? அது தெரியல ப்ரோ, ரேட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டு போச்சுன்னு தெரியல, அது பேசிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே உள்ளே போவோம். நான் மாடுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வாரம். நானே இப்போ தான் உள்ளே வரேன். இந்த வாரம் கம்மியாக தான் தெரியுது மாடு, வருமா என்னன்னு தெரியல. நான் அவ்வளோ மாடுங்கள இந்த வாரம் கம்மி தான். பார்த்தோம் ப்ரோ, பார்த்தோம் ப்ரோ. நீங்கள் வந்திருக்கேன்னு நினச்சேன், அவங்க தான் வந்திருக்காங்க. இந்த வாரம் கம்மியாக தான் இருக்குது மாடு. ஸோ வருமா என்னன்னு தெரியல. நல்ல ப்ரீடு வந்து உங்கள் தம்பி இங்கே இருக்கான் பாருங்க ப்ரோ. ஸோ இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடு மேக்ஸிமம் வந்து ஓரளவு கைக்கரை வரும். அதை விட்டிங்கன்னா எருமைங்களை வரும். எருமை, அப்புறம் நாட்டு மாடு, அப்புறம் வளர்ப்பு கிடாரிங்க. வந்து வளர்ப்பு கிடாரி நாட்டு மாடுங்க பார்ப்போம். சென மாடு அதிகமாகவே நம்ம சேனலில் பார்ப்போம். அந்த சைடு போயிட்டு ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எருமைங்க வந்து வரும். இந்த கன்று கன்று எருமை அப்படிலாம் சினைங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. Hi bro, hi bro, hi bro, good morning. எப்படி இருக்குது? எல்லாம் பாலில் சினையாக தெரியல. Uthangarai bro, hi bro, hi bro, hi bro. எருமை கம்மியாக தான் வரும், ரொம்ப அதிகமெல்லாம் வராது. ஸோ வாரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஸோ அந்த இந்த மாதிரி வரும் எருமைங்க. உங்களுக்கு வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ்லேயே வந்து கொண்டு வருவாங்க எருமைங்க. நல்லா பெரிய பெரிய எருமையாக இருக்குது. எந்தண்ணா ரேட்டு?
ఒకటి పది చెప్తా.
ஊட்டி பத்து. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. இது சனதான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அவ்வளோதான். எருமைங்க வந்து எருமைங்களும் எண்பது ரூபாயிலேருந்து ஒன்று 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 இருபது வரைக்கும் போதுங்க. நானா ப்ரோ கிருஷ்ணகிரி தான் ப்ரோ. நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாக வந்தாங்களா வந்து கன்று மாடு, கை கறவை, ஸோ அந்த மாதிரி வந்து இந்த சைடு இருக்கும். இது நிறைய பேர் கை கறவை கேட்குறீங்க. கை கறவை ஒரு கம்மியாக தான் வரும். அப்படிலாம் கன்று மாடு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லோ பட்ஜெட்டு தான். மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே தான் அந்த சைடு இருக்கிறது எல்லாமே. Hi bro, hi bro, good morning, good morning. எல்லாம் கன்று மாடு, எல்லாம் கன்று மாடுங்க. எல்லாமே லோ பட்ஜெட் தான் இந்த சைடு இருக்கிறது எல்லாமே.
இது கன்று மாடு. இது வேணால் விசாரிச்சு பார்க்குற ரேட் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. சிந்தாமணி சந்தை கேட்குறாங்களா போல். எந்த ரேட்னா?
ఎనభై చెప్తాను. ఆరు బల్ల.
ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லு எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. கன்று மாடு சொல்கிறாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கறவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வேளை ஒரு பன்னெண்டு பதிமூணு கறக்கும், அவ்வளோதான் சொல்கிறாங்க. உள்ளே பேசுனா கம்மி பண்ணி வாங்கலாம் அந்த மாதிரி மாடுங்கள்லாம். அப்படியே அந்த சைடு போனாங்களா நாட்டு மாடு வளர்ப்பு கிடாரிங்க எல்லாமே இருக்கும். இங்கெல்லாம் கை கறவை போல், கை கறவை.
నువ్వు ఎనిమిది ఎప్పుడు చెప్తావు తెగలేదు వ్యాపారం అదే.
ஸோ இங்கேருந்து வந்து வளர்ப்பு கிடாரிங்க. போன வாரம் நிறைய இருந்துச்சு கண் கன்றுங்க. இந்த வாரம் இந்த வாரமும் ஓரளவுக்கு இருக்கு கூட்டம்.
ఫోటో తీ సార్.
இந்த சைடு நாட்டு மாடு, இந்த சைடு வந்து ஹெச்எப் கன்றுங்க.
ஏன்டா నువ్వు
Hi bro, hi bro, hi bro, good morning, good morning. கன்றோட விலை எங்கே வந்து பார்த்தீங்களா
ఎవరు అయిపోయింది పిలుచుకొని వచ్చి.
ஐயா தான் தெரியுது. இந்த காரியமங்கலத்தில் என்ன ரேட்டு போதும், ஸோ அதே விலைக்கு வந்து பார்த்தீங்களா இங்கும் போதுங்க. இங்கே வந்து கம்மி விலையெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் எப்படி ரேட்டு போதோ அதே ரேட்டு தான் இங்கேயும். Hi bro, hi bro, hi bro.
ரேட்டா ப்ரோ? ரேட்டு கேட்குறேன் ப்ரோ, கேட்குறேன். இல்லை கொஞ்சம் காலையில் டைம் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் அப்படியே விறுவிறுப்பாக போகுது, அதுக்காக தான் யோசிக்கிறோம். எல்லாம் கொம்பு டைப், ஸோ கிராஸ் இதெல்லாம் எல்லாம் கிராஸ் டைப். இது வேணால் ரெண்டு விசாரித்து பார்ப்போம். எந்த ரேட்னா ரெண்டும்? என்ன ரெண்டும் ரேட்டு? டெப்பை இல்லை இதெல்லாம் நல்லா பெரிய கிடாரி தான். வாங்கிட்டு கூட சன ஊசி போடலாம் அந்த சைஸு. இதுவும் கிராஸ் தான். எவ்வளோ சொல்கிறாங்க? எந்த ரேட்னா?
నలభై రెండు వేలు చెప్తాను అన్న.
பல்லா? பல்லு போட்டுச்சா இல்லை இன்னும் இல்லை. ஸோ நாற்பத்தி ரெண்டாயிரம் பல்லு போடலை, அது பெரிய கிடாரி தான். எல்லாம் அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பது நாற்பது ஐம்பதுன்னு சொல்கிறாங்க ஒவ்வொன்றும்.
ಇಂಕೆ ఉండనా?
இல்லை இதுங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரீடு நல்லா ஹெச்எப் நல்லா ப்ரீடில் வந்து இருக்கக்கூடியது இது ரெண்டும்.
ಏಯ್ ಸೂಪರ್ ಅದೇವ ಹಾಲು ಹೋಗ ಹನ್ನೆರಡು ಹದಿನೇಳು ಹನ್ನೆರಡು ಲೀಟ್ರ್ ಐತೆ.
எந்த ரேட்னா இது?
ಯಾವ್ದು?
இது இது
ನಲ್ವತ್ತೈದು ಸಾವಿರ ಕೊಡು.
இது சேமா?
ಹ್ಞೂ ಸೇಮ್ ನಲ್ವತ್ತೈದು ನಲ್ವತ್ತೈದು.
ஸோ நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு.
ಮುಂದೆ ಒಂದು ಸಾವಿರ ಸಾವಿರ ಕಮ್ಮಿ.
ஸோ ஸோ நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒரு ஒரு கிடாரியோட ரேட்டு.
ಇನ್ನೂ ಅಲ್ಲಿಲ್ಲ.
பேசுனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணலாம்.
ಇನ್ಸ್ಟಾ ಐಡಿ ಯಾವುದು? The ಕೌಲವರ್ ಅದೇನಾ?
ஆ யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பக்கம் போகுது.
ಆ ಕೌಲವರ್ ಅದೇನಾ ನಿಮ್ದು?
இல்லை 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 அது இல்லை, நம்ம மெயின் ஃபேஸ்புக் யூடியூப். அது இல்லை, அது அவ்வளோ ஃபேஸ்புக் யூடியூப்.
ಹಾಂ, ಫೇಸ್ಬುಕ್ ಯೂಟ್ಯೂಬಾ? ಲೈವ್ వేస్తాను.
ಎಂತ ಜೋಡಿ? ಯಾವೂರು?
மண்டியா மண்டியா
ಮಂಡ್ಯ. ಎಷ್ಟು ಜೋಡಿ?
ಜೊತೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಣ್ಣ, ಇದು ಜೊತೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಸಿಂಗಲ್ ಹೇಳ್ತೀನಿ.
ಹಾ ಅದು ಹೆಂಗಯ್ಯ ಜೊತೆ ಹೇಳ, ಸಿಂಗಲ್ ಹೆಂಗೆ? ಸಿಂಗಲ್ ಯಾವುದು?
ಹುಟ್ಟೆ.
ஏதோ மொத்தமாக ஒரு பத்து குட்டி அந்த ரேஞ்சில் எடுக்கிறீங்கன்னா வரலாம் சிந்தாமணி. மற்றபடி ஒன்று ரெண்டு வாங்குறீங்கன்னா நம்ம காரியமங்கலமே பெஸ்ட்டு சந்தை தான். நான் காரியமங்கலமே இதே மாதிரி தான் வரும் கிட்டாரிங்க. நல்லா இதை விட நல்லா உங்களுக்கு வந்து நல்லா உடம்புல இருக்கிறதெல்லாம் வரும். ஏன்னா காரியமங்கலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மூணு இடத்துலேருந்து வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா ரெண்டு இடத்துலேருந்து வரும்.
ಪಡ್ಡೆಗಳು ಈಗ ಫಲ ಆಗಿರೋ ಪಡ್ಡೆ, ಈ ಫಲ ಮಾಡ್ತೀವಲ್ಲ ಇವು, ಇವು ಏನ್ ರೇಟ್ ಓಡ್ತವೆ ಈಗ ಅಂತ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுகள், நாட்டு மாடுங்க, ஹெச்எப் மாடுங்க. சரி ஓகே, லைவ் முடிச்சுங்க. நம்ம அப்படியே வீடியோஸ் எடுப்போம். ஏன்னா லேட் ஆகுது. நம்ம இவ்வளோ தூரம் வந்தோம், ஏதாச்சும் ஒரு ரெண்டு வீடியோச்சும் எடுத்துகிட்டு போவோம். நாட்டு மாடு எடுத்துகிட்டு முடிஞ்சால் வளர்ப்பு கன்று எடுக்கிறேன். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வந்து பார்த்திங்களா அவ்வளோதான் வந்து பார்த்திங்களா லைவ் வந்து முடிச்சுக்கிறேன்.